தேன் பூச்சி வளர்த்தா தான் நம்மளுக்கு வந்து இனி இனி வர காலத்தில் நம்மளுக்கு உணவு கிடைக்கும்.
ம்.
என்ன வேணாலும் ஆர்கானிக் அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஆளுங்களை வச்சு பண்ணலாம். ஆளுக்கு வச்சு பண்ணாத ஒரு விஷயத்த வந்து தேன் பூச்சி செய்யுதுங்க.
பொதுவா எல்லாருமே விவசாயம்னா விவசாயத்துல மட்டும் தான் ஈடுபடுவாங்க. இல்ல ஆடு, மாடு, கோழி வளர்ப்பு அந்த மாதிரி போவாங்க.
ம்.
நீங்க புதுசா தேன் வளர்ப்புல ஆர்வம் காட்டுறதுக்கு என்ன ரீசன்?
இங்கே வந்து நம்ம ரெண்டு பெட்டி தான் சூப்பர் பாக்ஸ் வைக்க முடியும்.
ஓகே.
அங்கே வந்து மீ சூப்பர் பாக்ஸ் மூணு வைக்க முடியுங்க சார்.
ம், ம்.
குறைஞ்சபட்சம் அங்கே ஒரு மாதத்துக்கு மூணு கிலோ ஒரு பாட்டில் எடுக்கலாம். இங்கே மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கிலோ தான் எடுக்க முடியுங்க.
ஓகே.
அந்த ரீசனுக்காக நாங்கள் அங்கே வச்சுருக்கோங்க.
இப்போ ஒரு பெட்டி இன்ஸ்டால் பண்றதுல இருந்து நம்ம லாஸ்டா தேனை இது எடுக்கிற வரைக்கும் என்னெல்லாம் ப்ராசஸ் இருக்கு? பேசும்போது சொன்னீங்க சூப்பர் பாக்ஸ்னு ஒரு விஷயத்த சொன்னீங்க.
ம்.
சூப்பர் பாக்ஸ்னா என்ன? அது என்ன?
சக்கரை தண்ணி கொடுக்காம தேன் பூச்சி வளர்த்த முடியும் அப்படின்னா ரியலா பார்த்தாங்கன்னா தான் அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணுவாங்க.
ம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய அக்ரிகல்ச்சர் லேண்டா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டீங்க.
ஆமா
இல்ல நான் ஒரு நகர்ப்புறத்துல இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா இதுக்கான பாசிபிலிட்டி எப்படி? இப்போ நீங்க பேசும்போது ஒரு வேர்டு சொன்னீங்க மழை அப்படின்னு சொல்லி. நான் அதனால ஓப்பனா கேட்கிறேன், இது வெயில் காலம் மழைக்காலம் அப்படின்னு ஏதாவது பிரச்சனை இருக்கா ரெண்டு காலத்துல? அந்த
சார், நம்மளுக்கு வந்து ஜனவரியிலிருந்து நம்மளுக்கு அக்டோபர் வரைக்கும் தேன் கிடைச்சிட்டே இருக்கும். அந்த காலகட்டத்திலேயே ஒரு பெட்டிக்கு பத்து கிலோ கிடைச்சிரும் தேன்.
Krishi Jagran தமிழர்களுக்கு வணக்கம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தாலுகா கொளப்பலூர் ஊராட்சியை சேர்ந்த மஞ்சுளா பார்த்திபன் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எம்ஓஎஃப்ஐ விருது வென்று வென்றார்கள். இன்னைக்கு அவங்கள சந்திக்க தான் நேரடியாக களத்துக்கே நம்ம வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், நீங்க ரொம்ப வருஷமா தேன் வளர்ப்புல ஈடுபட்டிருக்கீங்க. லாஸ்ட் இயர் எம்ஓஎஃப்ஐ அவார்டு வேற வின் பண்ணியிருந்தீங்க. உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் சொல்லுங்க.
சரி
நீங்க என்ன, எங்க இருக்கீங்க, என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
சார், நாங்கள் கோ கோபிச்செட்டிப்பாளையம் கொளப்பலூர் ஒரு சிட்டியில் நாங்கள் இருக்கிறோங்க.
ம்.
அதாவது நாங்கள் வந்து பாஞ்சு வருஷமாக தேனி வளர்ப்பு பண்ணிகிட்ருக்குறோங்க.
ஓகே.
தேனி வளர்ப்பு இல்லாத விவசாயம் பண்ணுறோம்.
ம்.
அதாவது ஒருங்கனை பண்ண மாதிரி எல்லாம் செஞ்சிட்ருக்குறோங்க.
ஓகே.
இந்த தேனி வளர்ப்பில் வந்து நாங்கள் தேனி வளர்த்து இப்போ தேனி தேனும் வளர்த்துறதும் இல்லாத நாங்கள் அதில் வேலையில்ஸ்ன்னு நிறைய செஞ்சிட்ருக்குறோங்க.
ம். ம்.
அதாவது முப்பத்தி ஆ முப்பத்தி ஆறு ப்ராடக்ட் பண்ணுறோங்க. அதில் தேனில் மட்டுமும் பண்ணுறோங்க, ப்ராடக்ட் பண்ணிட்டுருக்குறோங்க.
தேனில இருந்து மட்டுமே. ம். ம்.
இது வந்து நல்லா மூவிங். அதாவது நாங்கள் தேனி வளர்ப்பு பண்ணுறது நம்ம வியாபாரம் மூலமாக நாங்கள் பண்ணலைங்க.
ம்.
அதாவது நம்ம ஃபார்மருக்கும் வந்து நம்ம தேனி வளர்ப்பு வந்து பண்ணணும்.
ம்.
தேனீக்கள் நம்மளுக்கு அழிஞ்சு போகக்கூடாது.
ம்.
நிறைய ஃபார்மருக்கு சொல்லி கொடுத்து நம்ம செய்யணும். இதனால வந்து நம்ம விவசாயத்துக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கணும்னு சொல்லி மகரந்த சேர்க்கையினால இதாகும்னு சொல்லி நாங்கள் அது செஞ்சுட்டுருக்குறோங்க. அது போக ஸ்டூடெண்ட்டுகளுக்கெல்லாம் நான் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டுருக்கிறேன். அது போக ஃபார்மருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டுருக்குறேங்க.
ஓகே.
நிறைய செஞ்சு, அதாவது நாம் கற்றுறத விட நம்ம அந்த மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுத்து இந்த தேனி இப்போ இதுலேருந்து ஒரு வ வருமானம், அதான பெண்கள் வந்து வீட்டில் இருந்துகிட்டே வந்து ஒரு வருமானத்தை தேடிக்கலான்ட்டு நான் அது ஃபார்மருக்கெல்லாம் சொல்லி தந்து இது பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ம் ம் ம்
நிறைய பேர் செஞ்சிட்ருக்குறாங்க.
ஓகே. பொதுவாக எல்லாருமே விவசாயம்னா விவசாயத்தில் மட்டும் தான் ஈடுபடுவாங்க, இல்லை ஆடு மாடு கோழி வளர்ப்பு அந்த மாதிரி போவாங்க.
ம்
நீங்க புதுசா தேன் வளர்ப்புல ஆர்வம் காட்டுறதுக்கு என்ன ரீசன்?
ரீசன் சொல்ல வந்தால், அதாவது நம்ம தேன் பூச்சி வளர்க்குறது எதுக்காகனா, தேன் பூச்சி வளர்த்தா தான் நம்மளுக்கு வந்து இனி இனி வர காலத்தில் நம்மளுக்கு உணவு கிடைக்கும்.
ம் ம் ம்
என்ன வேணாலும் ஆர்கானிக்காக அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஆளுகளை வச்சு பண்ணலாம். ஆளுக்கு வச்சு பண்ணாத ஒரு விஷயத்தை வந்து தேன் பூச்சி செய்யுதுங்க. அதனால இந்த தேனி வளர்ப்பு இன்னும் நல்லா நான் பண்ணணும், எல்லா மாவட்டத்துலேயும் பண்ணணும்ட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து நாங்கள் கற்றுக் கொடுத்துட்டுருக்குறோங்க.
உங்களுக்கு அப்பா அம்மா அவங்களாம் இது ரிலேட்டடாக ஒர்க் பண்ணியிருந்தாங்களா, இல்லை நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் இதுக்குள்ள வந்திருக்கீங்களா?
இல்லைங்க, இது எங்கள் அம்மா அப்பா பண்ணல.
ஆ
அதாவது எங்கள் வீட்டுக்காரரோட தாத்தா வந்து இதை செஞ்சுட்டு இருந்தாருங்க.
ஓகே, தேன் வளர்ப்பு ரிலேட்டடா.
தேன், அதாவது தேன் பூச்சி பிடிச்சி வைப்பார் அவர். வந்து அது தேன் வளர்த்து பண்ணிட்டு இருந்தார். நிறைய பண்ணல, இப்போ இந்த மாதிரி பண்ணல.
ம் ம் ம்
அந்த இன்ட்ரெஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரருக்கு சின்னதுலேருந்தே அவங்க தாத்தா கிட்ட வந்து நான் அதை கற்றுட்டாருங்க.
ம் ம்
அது கற்றுட்டு அப்புறம் இவர் செஞ்சார். கொஞ்ச நாள் வந்து ஒரு ஆயில் மில்லில் ஒர்க் பண்ணாருங்க ஒரு பத்து வருஷமாக.
ம் ம்
அப்போ வந்து கேட்டார் என்னை வந்து, தேன் வளர்ப்பு வந்து நான் பண்ணலான்ட்டு இருக்கிறேன், பண்ணலாமான்னு கேட்டார். உனக்கு பயம்?
ம்
எனக்கு பயம் இல்லைங்க, நீங்கள் சொல்லி கொடுத்தா நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
ம்
நான் அதை கற்றுட்டுங்க.
ம்
அதை கற்றதுனால நான் வந்து தோட்டத்து பார்க்குறதெல்லாம் மாதமான ஒரு வருமானம் வந்து எனக்கு எல்லா வேலையும் செஞ்சுட்டு அந்த வேலையை பார்க்குறேன். ஒரு மாதமான ஒரு இருபதாயிரம் நான் வந்து பெனிஃபிட்டு பார்க்குறேங்க. அந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு வருமானத்துக்கு வந்துக்கு அவர் வழி ப கொடுத்துட்டாருங்க, எனக்கு கற்றுக் கொடுத்துட்டாரு. நாங்கள் நல்லா செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
அப்போ உங்களோட முழு வெற்றிக்கு காரணம் அவங்களுக்கு பெரிய சப்போர்ட்னு சொல்லலாம்.
ஆமாங்க.
வணக்கம் சார், நீங்க உங்களோட மனைவியை நான் இந்த தேன் வளர்ப்புல ஈடுபடுத்துங்கிற ஆர்வம் எதனால வந்தது?
வணக்கம். ஆக்சுவலா அவங்களுக்கு வந்து இயற்கை மேல வந்து ரொம்ப ஈடுபாடு ஜாஸ்தி.
ம் ம்
விவசாயம் பண்ணணும் பண்ணணும்னு அவங்க ஒரு துடிப்பா இருப்பாங்க எப்பவுமே.
ம்
கிராம நான் ஊருக்குள்ள குடியிருக்கும்போது கூட மாடு வச்சு பால் கறக்கலாமா? அல்லது இயற்கை சார்ந்து கோழி வளர்த்தலாமா அப்படிம்பாங்க.
ம் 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 ம்
இப்ப பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால தேனீ வளர்ப்பு வந்து எனக்கு பூச்சி இனங்கள வந்து காப்பாத்தணுங்கிறது எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஆர்வம்.
ம்
எங்க தாத்தா பண்ணிட்டு இருந்தாரு.
ம்
சும்மா ரெண்டு பெட்டியில வச்சு அவர் தேன் மட்டும் எடுத்து குடுப்பாரு.
ம்
ஆனா எனக்கு படிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, இந்த பூச்சிய பத்தி எங்க சயின்ஸ் சாரெல்லாம் நெறைய சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அப்ப அந்த பூச்சிகள காப்பாத்துறதுக்கு நம்ம முன்னெடுக்கலாமா? அப்படிங்கிற ஒரு ஐடியாவுல வந்து அவங்க சப்போர்ட் பண்ண கேட்டேன்.
ம்
சரின்னாங்க. அதனால நம்ம இத பண்ணி அதில டெவலப் பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே. அப்போ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இதுல ஆர்வம் ஆல்ரெடி இதுல ஒர்க் பண்ணிருக்கீங்களா? தேன் வளர்ப்பு ரிலேட்டட் நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்களா?
ஒர்க் பண்ணல.
ஆ
பட்டு அவங்க தேன் எடுத்து குடுப்பாங்க. வீட்ல ஒரு பெட்டி, ரெண்டு பெட்டி கவர்மெண்ட்ல குடுத்தத வச்சு.
ஓகே. ம் ம்
அது பார்த்துருக்குறோம். இதுல ஒரு நல்ல வருமானம் இருக்குது. அதே சமயம் இந்த ம நான் பிளஸ் டூ படிக்கும்போது பாட்னிலாம் அந்த பாலினேஷன் பத்தி நெறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
அதை நான் செஞ்சு வீட்டில் இருந்துட்டு நிறைய இயற்கைக்கு வந்து நம்ம சப்போர்ட்டாக இருக்குமே அப்படிங்கிறது ஆரம்பிச்சது. அது
ஓகே. இப்போ நீங்க முத முறையா நீங்க தேனி பெட்டி எத்தனை இதுல ஆரம்பிச்சீங்க? இப்போ எவ்வளவு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டுன்னு வந்து ஒரு ரெண்டு பெட்டியில் ஆரம்பிச்சோங்க சார்.
ஓகே.
ரெண்டு பெட்டியில் ஆரம்பிச்சது வந்து சரி, அந்த ரெண்டு பெட்டியில வந்து உடனே தேன் எடுத்தா நம்மளுக்கு வருமானம் அதிகமாக கிடைக்காதுன்னு சொல்லி அந்த பெட்டியிலேயே வந்து இவர் வந்து பூச்சி உருவாக்குறதுக்கு கற்றுக் கொடுத்தாருங்க.
ம். ஓகே.
அந்த பூச்சியை பிரித்து பிரித்து ஒரு ஆறு பெட்டி பண்ணிட்டோங்க.
ம்.
ஆறு பெட்டி ஆன கடைசியில் தேன் எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சேன். ஆரம்பத்தில் வந்து
எந்த வருஷத்துல ஆரம்பிச்சீங்க?
ரெண்டா ஏழுங்க
ரெண்டாயிரத்தி ஏழு
ரெண்டாயிரத்தி ஏழு.
ரெண்டாயிரத்தி ஏழில் ஆரம்பிச்சேங்க.
ஆமாம் சார்.
ம்.
அப்போ வந்து அந்த ஆறு பெட்டியில் எடுக்கும்போது ஒரு ஒரு ஆ ரெண்டு கிலோ தேன் தான் வந்துச்சுங்க.
ம்.
அப்போ அந்த ரெண்டு கிலோ தேனுவே வந்து விற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான், மார்க்கெட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க.
மார்க்கெட் பண்றது.
இங்கே கோபிச்செட்டிப்பாளையத்தில் வேளாண்மை அறிவியல் நிலையம்னு சொல்லி கேவிகேன்னு சொல்லி இருக்குதுங்க.
ஆமா, கேவிகே.
அவங்க வந்து அங்கே நாங்கள் ஒரு தடவை ட்ரைனிங் எடுத்துட்டு நாங்கள் போனங்காட்டி அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து இப்படி வந்து பண்ணீங்கன்னா உங்களால் மார்க்கெட் பண்ண முடியாது, அதுக்கு ஒரு வருமானம் பார்க்க முடியாது, அதுக்கு வந்து பிராண்ட் பண்ணணும், பாட்டில் வாங்கணும், அதுக்கு லேபிள் ஒட்டணும், இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னா தான் நீ உங்களால் வந்து அது சக்ஸஸ் பண்ண முடியும்.
ம். வருமானம் பார்க்க முடியாது.
ஏன்னா நீங்கள் தேனுக்கு நீங்கள் இருக்குதுன்னு பாட்டில் கொடுத்தீங்கன்னா யாரும் வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஐடியா கொடுத்தாங்க. நாங்கள் மார்க்கெட் பண்ணுறதுக்கு அவங்க அந்த ஐடியா கொடுத்தாங்க கேவிக்கேல.
இப் இப்போ எவ்வளவு பெட்டி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ கோ இங்கே இப்போ இங்கே பூச்சி உருவாக்குறதுக்கு மட்டும் ஒரு ஒரு நூ ஒரு ஐம்பது பெட்டிக்கு இருக்குதுங்க இங்கே ஈரோடு மாவட்டத்தில்.
ம். ஈரோடுல சொல்றீங்க. ஆ.
கேரளாவில் வந்து நாங்கள் தேன் எடுக்கிறதுக்காக அங்கே வந்து ஒரு முந்நூறு பெட்டி வச்சிருக்கிறோங்க. அங்கே வந்து ரெகுலராக தேன் எடுக்கிறதுக்கு மாதம் மாதம் தேன் எடுக்கிறதுக்கு அங்கே வச்சிருக்கிறோங்க.
ஓகே.
கள்ளிக்கட்டுன்னு சொல்லி கேரளாவில் அங்கே வச்சிருக்கிறோங்க.
இங்க தமிழ்நாடுக்கும் கேரளாவுக்கும் இப்படி வச்சிருக்கிற மெயின் ரீசன் என்ன? அங்க நிறைய தேனீக்கள் வரும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆமாங்க சார். இங்கே வந்து நம்ம ரெண்டு பெட்டி தான் சூப்பர் பாக்ஸ் வைக்க முடியும்.
ஓகே.
அங்கே வந்து சூப்பர் பாக்ஸ் மூணு வைக்க முடியுங்க சார்.
ம். ம்.
குறைஞ்சபட்சம் அங்கே ஒரு மாதத்துக்கு மூணு கிலோ ஒரு பாட்டில் எடுக்கலாம். இங்கே மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கிலோ தான் எடுக்க முடியுங்க.
ஓகே.
அந்த ரீசனுக்காக நாங்கள் அங்கே வச்சிருக்கிறோங்க.
இப்போ ஒரு பெட்டி இன்ஸ்டால் பண்றதுல இருந்து நம்ம லாஸ்டா தேனை இது எடுக்கிற வரைக்கும் என்னெல்லாம் ப்ராசஸ் இருக்கு?
ஃபர்ஸ்ட் வந்து பெட்டி வந்து மெயின்டைன் பண்ணணுங்க. பூச்சி வந்து எது நோய் தாக்காது இருக்குதா, பூச்சி எப்படி இருக்குது, அந்த அடை எப்படி இருக்குது அது பார்க்கணுங்க.
ம். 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 ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் அது வந்து நல்லா அடை கட்டிட்டு வருதா இல்லை அது கோ கோணமுள்ளெல்லாம் கட்டா அது கரெக்ட் பண்ணி கொடுக்கணுங்க அதுக்கு.
ம். ம். ம்.
அப்புறம் அடுத்தது வந்து அது நல்லா கட்டி நல்லா தேன் வச்சிருச்சான்னு அந்த மெயின்டைன் பார்க்கணுங்க.
ம்.
அப்புறம் கடைசியாக தான் அந்த தேன் எடுக்கிறது வந்து நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணணுங்க.
ஓகே. இதுல மொதல் டைம் இன்ஸ்டால் பண்ண மட்டும் அந்த ராணி தேனி வந்து வெளியில இருந்து கொண்டு வருவீங்க இல்லையா?
இல்லைங்க, நம்ம ஃபர்ஸ்ட் வாங்கும்போது நம்மளுக்கு ராணி தேனியோட தான் அவங்க கொடுப்பாங்க.
ஓகே.
நம்ம அதுல இருந்தே வந்து பிரிச்சு வைக்கும் போது அது வந்து ராணிக்கிற பெட்டி விட்டுட்டு பூச்சி இல்லாத ஒரு பெட்டி காலி பெட்டியில எடுத்து வச்சு ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு ஒரு கிலோமீட்டர் கூட தள்ளி வச்சுட்டோம்னா அது ஒன்பதாவது நாள் ராணி அதே உருவாக்கிருக்குங்க.
அதுவே உருவாக்கும்.
அதே உருவாயிருக்குங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து பெட்டி வந்து அதிகமாக இது பண்ணணுங்க.
ஓகே. இதுல நீங்க பேசும்போது சொன்னீங்க சூப்பர் பாக்ஸ்னு ஒரு விஷயத்த சொன்னீங்க.
ம்
சூப்பர் பாக்ஸ்னா என்ன? அது என்ன?
அது சூப்பர் பாக்ஸ்ன்னா சார், கீழ் பெட்டி வந்து பூச்சி வாழ்ற பெட்டி.
ம். ம்.
அது சூப்பர் பாக்ஸுங்கிறது தேன் மட்டும் வைக்கிற அறை. அது தேனுக்கு வந்து அறை.
ஓகே.
அதாவது எப்பவுமே இந்த தேன் பூச்சி வந்து மேல் நோக்கி தான் போகுங்க.
ம்.
அதனால வந்து கீழே வந்து பூச்சி இருக்கு, மேல வந்து சூப்பர் பாக்ஸ் தேன் வைக்கிறதுக்கு வச்சோம்னா அது மேல் நோக்கி போகும்போது மேல வந்து தேன் வச்சுட்டு மேல அடை கட்டி மேல தேன் வச்சுட்டு போகுங்க. மேல இருக்கிறதுல வந்து பூச்சி அந்த இதெல்லாம் இருக்காதுங்க. கீழே இருக்கிறது மட்டும்தான் பூச்சி இருக்கு. நம்ம அதுல இருந்து தேன் எடுத்து நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாங்க.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு மரப்பெட்டி பாக்ஸ் மாதிரி மட்டும்தான் இருக்கு. இதை வந்து நம்ம வேற மெட்டீரியல்ல போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாங்க சார்.
போட்டா இது
இல்லைங்க சார், அது வந்து தேக்கு மரத்துல போட்டா அது சூட் ஆகாதுங்க. இதுக்குன்னே மரம் இருக்குங்க, புன்னை மரம்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த தேன் பொட்டிக்கு தேன் பூச்சிக்கு பிடிச்ச மரம் அதுதானுங்க, புன்னை மரம்.
புன்னை மரம்.
அதுல இருந்தா தான் ரொம்ப நாளைக்கு இருக்குங்க.
ம்.
இந்த தேக்கு மர செடி இதுல மற்ற பெட்டியில எல்லாம் வச்சோம்னா கொஞ்ச நாளைக்கு இருக்கு, ஓடிரு, மறுபடியும் அந்த பிரச்சனையெல்லாம் இருக்குங்க. அந்த புன்னை மர பெட்டியில பண்ற பெட்டி தான் ரொம்ப நாளைக்கு பூச்சி வாழுங்க.
இப்ப நாங்க கேட்ட வரைக்குமே நீங்க இன்ட்ரெஸ்டிங்கா சொன்ன ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, தேனுக்காக நீங்க வளர்க்கிற பயிர்களா இருக்கட்டும், சாகுபடி முறை வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
சார் இப்போ தேனீக்களுக்கு வந்து திடீர்னு உணவு இல்லைன்னா அது வாழாது, உயிர் வாழ முடியாது.
ம். ம். ம்.
அதுக்காக வந்து நம்ம சக்கரை தண்ணி கொடுத்து உயிர் வா கொடுக்கணும், அதை வளர்த்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
நம்ம வந்து சக்கரை தண்ணி கொடுத்து வளர்த்துறதுங்கிறது வந்து விவசாயிக்கு வந்து இன்னைக்கு டைம் மேனேஜ்மெண்ட்ல ரொம்ப சிரமம்.
ஓகே.
அவன் மாடு ஆடு வச்சு அது தீனி கொடுத்து வளர்த்துறதே கஷ்டம்னு தான் ஒன்றா ரெண்டா வச்சு வளர்த்துறாங்க.
ம்.
அதனால இது வந்து விவசாயிகள் மத்தியத்துல வந்து இது ஒரு பெரிய ஒரு வேலையா தெரியுது அவங்களுக்கு.
ம்.
அவங்களுக்கு ஒரு மாடல் ஃபார்மா பண்ணணுங்கிறத நாங்கள் இவ்வளவு தூரம் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
ஆமணக்கு, பப்பாளி, திருநீர் பற்றி இந்த மாதிரி தினசரி பூ கொடுக்கக்கூடிய தாவரங்களை நம்ம ஊடு பயிராவோ வரப்பு பயிர்களாவோ பயிர் பண்ணி அதுக்கு உணவை கொடுத்து அதுக்கு தேவையான அந்த பூச்சிகளை மட்டும் நம்ம உற்பத்தி பண்ணிக்கணும்.
ம். ம். ம்.
இங்கே ஒரு ஆறு பெட்டி மட்டும் தேவை அப்படின்னா அந்த ஆறு பெட்டிகள் மட்டும் வச்சுட்டா அந்த ஆறு பெட்டிகளுக்கு தேவையான உணவை அது கொடுத்துரும்.
ஓகே.
அதிகப்படியாக தேனீக்களும் இங்கே வச்சிருக்க கூடாது. இல்லைன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பூக்கள் அதிகமாக ப்ரொடக்ஷன் ஆகிற மாதிரி நம்ம தாவரங்களை உற்பத்தி பண்ணிக்கணும்.
ம்.
அப்போ வந்து நம்ம விவசாயிகள் வந்து இதை புரிஞ்சுக்குவாங்க. இப்போ ட்ரைனிங் வரவங்களுக்கு நம்ம சக்கரை தண்ணி கொடுக்காம தேன்பூச்சி வளர்த்த முடியும் அப்படின்னா ரியலாக பார்த்தாங்கன்னா தான் அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணுவாங்க.
ம். இப்ப நீங்க இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய அக்ரிகல்ச்சர் லேண்டா இருக்கு.
அதுக்காக தான்.
இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
இல்ல நான் ஒரு நகர்ப்புறத்துல இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா இதுக்கான பாசிபிலிட்டி எப்படி இருக்கு?
இப்போ வீட்டு உபயோகத்துக்குன்னு ஒன்று இருக்கு, கமர்ஷியலுங்கிறது தனி.
ம். ம்.
இப்போ நம்ம வந்து தேன் எடுத்து விற்கணுங்கிற போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணும்.
ம். ம்.
நீங்கள் வந்து வீட்டு உபயோகத்துக்கு என் நண்பர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா வீட்டில் நம்ம வச்சுட்டு நம்ம சொன்ன மாதிரி தினசரி பூக்கள் கொடுக்குற நாலு தொட்டி செடியை கூட த திருநீர் பத்தினி, துளசி செடி, ரெண்டு பப்பாளி, முருங்கை, இது மாடி வீட்டிலேயே வளர்த்தலாம்.
ம். நீங்க சொல்ல மாடி வீட்டுலயே வளர்க்குற மாடி அந்த மாதிரி.
பேக்யார்டு கார்டனில் வளர்த்தலாம்.
வெளிப்புறத்துல. ம்.
அல்லது நம்ம சாலை ஓரங்களில் ரெண்டு சப்போட்டாவோ அந்த மாதிரி அகத்தி இந்த மாதிரி மரங்களை, சிறு குறு மரங்கள், சீத்தாப்பழ மரம், இந்த மாதிரி பூக்கள் மா மாறி மாறி ஒவ்வொரு மாதம் பூக்கள் வரக்கூடியதெல்லாம் நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை பயிர் பண்ணி வச்சோம்னா அதுக்கு உயிர் வாழ்படின்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா, அது கிடச்சிரும்.
ம். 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 புரியுது. ம்.
கிடச்சிட்டா அந்த தேனி நம்மளை விட்டு அக்கட்ட போகாது.
ஓகே.
இதுக்காகத்தான் சார் நம்ம போராடுறோம்.
இப்ப நீங்க தேனை அறுவடை பண்றதுக்கு எவ்வளவு கால அளவு எடுத்துக்கிடுவீங்க?
இங்கே வந்து இப்போ நம்ம ஏரியா கொஞ்சம் வறட்சியாக இருக்கிறதுனால ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாளில் நம்ம எடுத்துக்கலாம், தேன் எடுக்கலாங்க.
ஓகே.
ஆனால் அங்கே வந்து நம்ம கேரளா பக்கமெல்லாம் மாதம் மாதம் எடுத்துக்கலாங்க.
ஓகே.
அங்கே தேன் அதிகமாக கிடைக்கிறதுனால.
அங்கே வந்து வாரத்துக்கு ரெண்டு டைம் ஒரு டைம் கூட கிடைக்கும், அந்த சீசனை பொறுத்து.
எவ்வளவு கேஜி கிடைக்கும்?
பொட்டன்ஷியல் ஒரு டைம் ஹார்வெஸ்ட் பண்ணால் ஒரு பெட்டிக்கு ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் கிடைக்கும்.
எவ்வளவு கேஜி அந்த மாதிரி? ஓகே. இது வந்து ஒரு குறிப்பிட்ட மாத அளவுல மட்டும் தான் கிடைக்குமா அந்த மாதிரி?
அங்கே வந்து ஜனவரி டு ஏப்ரல் ஃபோர்டீன்த் அது வரைக்கும் மழை, கேரளாவில் மழை ஆரம்பிக்க வரைக்கும் நம்மளை எடுக்கலாம்.
ம். ஓகே.
அப்புறம் நம்ம பீ பாக்ஸை வந்து இங்கே கொண்டு வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
மழை
ஓகே.
இல்லைன்னா நம்ம இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே வந்து நம்ம கேரளாவுன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, நான் ஓப்பனாகவே பேசிடுறேன், ரப்பரில் தான் தேன் வரும் அப்படிம்பாங்க.
ம். ம்.
நம்ம மஞ்சரி பிராண்டில் பார்த்தீங்கன்னா அந்த ரப்பர் தேன் மட்டுமே இருக்காது.
ம். ம்.
நாங்கள் வந்து அந்த கேரளாவில் பார்த்தீங்கன்னா மிளகு பூக்கிற டைமில் கொண்டு போய் வச்சு அதில் ஒரு பத்து பாக்ஸ் ஒரு பதினஞ்சு பாக்ஸோ மிளகு தேன் எடுத்துருவோம்.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கு பூ வரும்போது அந்த டைமு அங்கே கேரளாவுக்குள்ள வந்து சிறு செடிகள் எல்லாம் நிறைய பூக்கும் ஜனவரிக்கு முன்னாடி கொஞ்சம்.
ம். ம். ம்.
அந்த டைமில் அதில் ஒரு நாலஞ்சு பெட்டியில் பூ எடுக்கிற மாதிரி அதில் தேன் எடுக்கிற மாதிரி பண்ணிடுவோம். இந்த எல்லா தேனையும் கலெக்ட் பண்ணி ஒன்றா கொண்டா ஸ்டோர் பண்ணி வச்சு த்ரீ மந்த் கழிச்சு தான் நம்ம சேல் பண்ணுவோம். அப்போ நம்ம வந்து யூனிக்கான டேஸ்ட் இருக்கும், நம்மளுக்குன்னு ஒரு டேஸ்ட் வந்துடும்.
ம்.
அவன் மஞ்சரிக்குன்னு ஒரு பிராண்டுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும்.
அதுக்குன்னு ஒரு தனி சுவை அந்த மாதிரி.
ஆ அதுக்காக தான் நாங்கள் வந்து போகிறோமே தவிர நம்ம ரெகுலராக தேன் வந்து வேணும்னா அது வாங்கியே கூட விற்றுக்கலாம், கேரளாவில் வாங்கி கூட விற்றுக்கலாம்.
புரியுது, புரியுது.
நம்ம பிராண்டுக்கு நம்மளுடைய இதுக்கு வந்து ஒரு நேம் வேணும். அப்போ கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை கொடுக்குறதுக்கு நம்ம தயாராகணும்னா ப்ரொடக்ஷனில் வந்து இன்வால்மெண்ட் ஆயிரும்.
இப்ப நீங்க பேசும்போது ஒரு வேர்ட் சொன்னீங்க, மழை அப்படின்னு சொல்லி. நான் அதனால ஓப்பனா கேட்கிறேன், இது வெயில் காலம் மழைக்காலம் அப்படின்னு ஏதாவது பிரச்சனை இருக்கா ரெண்டு காலத்துல அந்த மாதிரி?
சார் ஆக்சுவலாக அது மழை காலத்தில் அது மழை தண்ணி உள்ள போனால் டெம்பரேச்சர் குறையும், வெய்ய காலத்தில் டெம்பரேச்சர் அதிகமாக.
ஓகே.
அதுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் நம்ம மரம் நிழல்ல வச்சிருக்கிறோம்.
ம். ம்.
இருந்தாலும் மழை காலத்துக்காக இப்போ சில வேளை பிளாஸ்டிக் கவர் போட்டு வச்சிருப்போம் நம்ம, மழை தண்ணி உள்ளே போகாமல் இருக்கணும்.
ம்.
வெய்ய காலத்தில் வந்து மேலே ஒரு சாக்கு மாதிரி போட்டு கவர் பண்ணணும்.
ம்.
அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் கரெக்டாக ஆச்சுன்னா தான் இந்த ராணி இடக்கூடிய முட்டை எக்குல இருந்து லார்வாவும் பியூப்பாவும் மாறும்.
ம். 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 ம்.
டெம்பரேச்சர் வேரியேஷன் ஆச்சுன்னா அது செத்துரும்.
ஓகே.
அப்போ நம்மளுக்கு பீஸ் லாஸ் ஆயிரும். அப்போ அந்த பீஸ் லாஸ் ஆச்சுன்னா அதை க்ளீன் பண்ணாமல் அந்த இடத்துல இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு வைரஸ் மாதிரி ஒரு ஃபார்ம் ஆயிரும், அந்த கெட்டு போயிடும் அந்த லார்வா.
ஆ. ஸோ மழைக்காலத்துல இது ரொம்ப வருமானம் பார்க்க முடியாத அப்படி ஒரு தொழிலா?
இல்லை மழைக்காலத்தில் பார்த்தீங்கன்னா பூச்சி மட்டும் இருக்கும், அதுக்கு நெக்டரே வந்து சரியாக கிடைக்காது.
ம்.
மழை தண்ணி இருக்கிறதுனால
ஓகே.
கரைச்சிட்டு போயிரு.
நெக்டர் வந்து சரியா கிடைக்காது.
ம்.
அப்போ வந்து நம்ம இருந்ததுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா பீஸ் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கும். நம்மளுக்கு வந்து ஜனவரியிலிருந்து நம்மளுக்கு அக்டோபர் வரைக்கும் தேன் கிடைச்சிட்டே இருக்கும். அந்த காலகட்டத்திலேயே ஒரு பெட்டிக்கு பத்து கிலோ கிடைச்சிரும் தேன். இதுக்கு மெழுகந்து பூச்சின்னு ஒன்று வரும்.
ம்.
அது வந்து நம்மளுக்கு பீஸ் அது ஒட்டுண்ணி, அது வந்து இந்த தேன் பெட்டியில மட்டும்தான் உயிர் வாழ முடியும்.
ம்.
நம்ம அதை அழிக்கவும் முடியாது.
ஓகே.
பட் அதை கட்டுப்படுத்திக்கலாம். சில நம்ம கீழே வந்து தேனி கூட்டத்துல வந்து கீழே வந்து அதிகப்படியான ஒரு இடைவெளியை வச்சு அந்த வேக்ஸ் மவுத் அப்படிங்கிற மெழுகந்து பூச்சி வந்து முட்டையிடுறத வந்து குறைக்கலாம்.
ம். ஓகே.
அந்த மாதிரி செய்யற விஷயங்கள் தான் பண்ண முடியும்.
அதுக்கு என்ன மாதிரி முறையெல்லாம் கடைபிடிக்கணும்?
நாங்க இருபத்தொரு நாளைக்கு ஒருக்கா பெட்டி வந்து கிளீன் பண்ணிடுவோம்.
ஓகே.
உள்ள அடைகளை இடமாத்தி வைக்கிறது, கிளீன் பண்றது.
ம். ம்.
மறுபடியும் ஒரு தொண்ணூறுல இருந்து நூறு நாளைக்குள்ள ஒரு அடையை கட் பண்ணி எடுத்து நம்ம புது அடை கட்ட வச்சிருவோம். அப்போ பண்ணும்பொழுது வந்து வேக்ஸ் மவுத் வந்து கொஞ்சம் அதனுடைய பாதிப்புல இருந்து தப்பிக்கலாம்.
ஓகே. அப்ப அதுல வந்து நூறு சதவீத வெற்றி இருக்காது. ஆனாலும் ஓரளவு வெற்றி இருக்கும் இதுல.
ஆமா, நூறு சதவீதம் அதை அழிக்கவும் முடியாது.
ஆமா.
இப்ப எப்படி ஒரு மரத்துல ஒட்டுண்ணி தாவரம் வந்து உயிர் வாழும், அந்த தாவரம் நிலத்துல வச்சா அதுக்கு வேர் பிடிச்சி வாழ முடியாது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி மெழுகந்து பூச்சி வந்து வேற எங்கேயும் போய் தன்னுடைய இனப்பெருக்கம் பண்ணிக்க முடியாது, உயிரும் வாழ முடியாது. தேனி கூட்டத்துல வந்து தான் அது உயிர். அப்போ அது அது வாழ்வா போராட்டம் அது.
ம்.
அதனால தேனி கூட்டத்தை விட்டு அக்கட போகாது, நம்ம துரத்தவும் முடியாது. இன்னொரு பூச்சி இனத்தை நம்ம காப்பாத்துறதுக்கு போலாமான்னு பார்த்தோம்.
ம்.
அப்போ அரக்கு பூச்சி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அரக்கு வந்து ஒரு பூச்சியிலேருந்து வருதுன்னு தெரியும்.
உங்க நிலத்துல போட்டிருக்கீங்க.
நம்ம நிலத்துல சவுத் இந்தியாவிலேயே இப்போ நம்ம தான் ஒரு விவசாயமா பண்ண முடியும்.
ஓகே. ஓகே.
என் ஒய்ஃப் தான் முன்னெடுத்திருக்காங்க அதைய.
ஓகே.
இதுல என்னன்னா தேன் பூச்சி வந்து நம்மளை கொட்டிரும், பயம் இருக்கும்.
ம். ம்.
பட் இது கொட்டாது.
ம்.
மாவட்ட கலெக்டருக்கு, ஈரோடு மாவட்ட கலெக்டருக்கு வந்து அது இது பண்ணி வச்சாரு எங்களுக்கு.
ம்.
அது நிறைய பேர் இப்போ வந்து சாப்பிட்டு நிறைய பேர் அந்த பீடி குடிக்கிற சிகரெட் குடிக்கிறதெல்லாம் நிறைய பேர் விட்டுட்டாங்க, மறந்துட்டாங்க.
மறந்து அப்படியே அது மாறி.
அது இன்னுமே வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கிற பையன் ஹான்ஸ் போட்டிருந்த பையன் மறந்துட்டான்னு வந்து சொல்லி ஃபேமிலியே
அவங்க அப்பாவே வந்து சொல்லிட்டு போனாரு.
ஓகே.
ஆனந்த கண்ணீர் விட்டு போனாங்க.
அதிகமாக இப்போ வந்து போகிறது இந்த அத்திப்பழம், பேரிச்சம்பழம்,
ம். ம்.
குல்கந்த்
இதெல்லாம் குல்கந்து இதெல்லாம் நிறையா வந்து அது வாங்கிக்கிறாங்க.
ம். இப்போ ஒரு இளைஞரோ யாரோ ஒருத்தவங்க நான் தேன் வளர்ப்புல ஈடுபட ஆரம்பிக்கணும் அப்படின்னு விரும்புறாங்கன்னா, அவங்களுக்கு உங்க அனுபவத்துல இருந்து சொல்ற விஷயம் என்னவா இருக்கும்?
இளைஞர்கள் வந்து நீ ஸ்மார்ட்டா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அந்த ஸ்மார்ட்டா இருக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த எபிகல்ச்சரையும் வந்து ஸ்மார்ட் பண்ணணும்.
ஒரு சிலர் தேன் வளர்ப்புல தேனீ வளர்ப்புல ஈடுபட ஆரம்பிச்சு இதுல என்னால லாபம் பார்க்க முடியலன்னு சொல்லி விட்டுட்டு போறாங்க. அவங்க பண்ற மெயின் தப்பு என்னவா இருக்கும்?
என்னன்னா ஒரே ஒரு காரணம் தான் அது.
ம்.
என்னன்னா தேனீங்கிறது வந்து இயற்கையான ஒரு உயிரினம்.
ம்.
அதை வந்து நம்ம இழுத்து நம்ம சைடு கொண்டு வர முடியாது.
ம். ம்.
நான் வந்து அது கூட போய் நின்று டிராவல் பண்ணா அது நம்ம கூடவே இருந்துட்டு இருக்கும். நூறு பெட்டி வச்சு நான் தேன் எடுக்கிற ஆரம்பிக்கிறது அது தப்பு. ரெண்டு பெட்டியில் ஆரம்பிக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டே இருக்கணும்.
அதுல கத்துக்கணும் என்னெல்லாம் தப்பு.
கத்துட்டு ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகும்பொழுது நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும். ஆமா, அறிவியல் புகுத்துனா நம்ம வெற்றி சார்.
ம்.
கண்டிப்பா அறிவியல் சார்ந்து நம்ம உள்ள போகணும்
இதுக்கு அரசின் மானிய திட்டங்கள் ஏதாவது இருக்கா தேன் வளர்ப்புல ஈடுபடுறது?
சார்.
ஆ.
ஒரு மேன் பவருக்கு வந்து இருபது பெட்டி மெயின்டைன் பண்ணலாம்.